Vijay T V Bigg Boss show தொடங்கி ரெண்டு தினங்கள் மட்டுமே ஆகியிருக்கு. ஆனால் இப்போது போட்டியாளர்கள் கிட்ட செம்ம பிரச்சனைகள், நிறைய வாக்குவாதங்கள் அப்படின்னு நிறைய ஸ்டார்ட் ஆகியிருக்கு. குறிப்பா வாட்டர்மெலன் திவாகர் பேசும் விதம் தான் எல்லாருக்கும் சண்டைக்கு காரணமா அமைஞ்சிருக்கு. வாட்டர்மெலன் திவாகர், அகோரி கலையரசன் அப்படின்றவங்கள அதிகம் பேர் முதல் வாரத்திலே நாமினேட் செஞ்சிருக்காங்க. அண்ட் மேலும் சோசியல் மீடியால வியூஸ் வாங்க மோசமான விஷயங்களை செஞ்சவங்கள தான் இந்த முறை போட்டியாளர்களா அனுப்பியிருக்காங்க அப்படின்ற விமர்சனங்களும் நெட்டிசன்கள் வச்சுட்டு வராங்க. அண்ட் செம்மையா ட்ரெண்டிங்கும் பண்ணிட்டு வராங்க. அண்ட் இந்த நிலையில பிரபல சீரியல் நடிகை ஜனனி நல்ல வேலை நான் அதை மிதிக்கல அப்படின்னு இன்ஸ்டாவில் ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அவர் பிக் பாஸ் வீட்டில் போட்டியாளராக செல்ல இருப்பதாக முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அவர் அந்த வாய்ப்பை நிராகரிச்சு தப்பிச்சிட்டதாக மறைமுகமா இந்த போஸ்டையும் போட்டிருக்காங்க. இந்த போஸ்ட் தான் இப்ப சோசியல் மீடியால செம்ம ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி சீரியல் ஆக்ட்ரஸை உள்ள கொண்டு வரது வேற. லாஸ்ட் நடந்த எல்லா சீசன்லயும் பாதி சீரியல் ஆக்ட்ரஸ் அண்ட் பாதி வைரலா ஆனவங்கள தான் முக்கியமா கொண்டு வந்து பிக் பாஸ் வீட்டுல விட்டுருந்தாங்க. ஆனா இப்ப முழுக்க முழுக்க இன்ஸ்டா அண்ட் சோசியல் மீடியால இருக்க சில தப்பா வீடியோ போட்டவங்களும் அண்ட் சில மோசமா வீடியோ போட்டவங்களையும் தான் பிக் பாஸ் வீட்டுல கொண்டு வந்து விட்டுருக்காங்க. இது எல்லாருக்குமே பெரிய விமர்சனமா தெரிஞ்சுது. இந்த தடவை ஏன் பிக் பாஸ் இப்படி பண்ணாங்க, பிக் பாஸ் பார்க்கவே முடியல, ரொம்ப கடுப்பா இருக்கு அப்படின்ற மாதிரி இந்த பிக் பாஸை செம்ம ட்ரோல் பண்ணிட்டு வராங்க. அதுக்கு தான் இப்ப ஜனனி அசோக்குமார் இந்த ஒரு போஸ்ட்டை போட்டிருக்காங்க. நல்ல வேளை அவங்க உள்ள போகாது, அவங்களுக்கு மிகப்பெரிய நல்ல வாய்ப்பு தான். அடுத்தடுத்த சீரியல் அவங்களுக்கு நிறைய கிடைக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஜனனி போட்ட இந்த போஸ்ட்டை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.